உ பி மாநிலம் பிஜ்னோர் பகுதியில் பைக்கில் சென்ற இஸ்லாமியர்களை வழிமறித்து வலுக்கட்டாயமாக ஹோலி கலர் பொடி தூவியும் தண்ணீர் ஊற்றியும் அட்டகாசம். ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தில் இந்தியா முழுவதும் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். வட இந்தியர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடும் இந்த பண்டிகையானது வண்ணப் பொடிகளை தூவியும் வண்ணம் கலந்த தண்ணீரை ஊற்றியும் கொண்டாடப்படும். இந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த மார்ச் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு இந்த கடந்த சில நாட்களாகவே மக்கள் ஹோலியை கலர் பொடி தூவி கொண்டாடி வருகின்றனர். இந்த சூழலில் கடந்த இருபதாம் தேதி இந்த பண்டிகையை முன்னிட்டு பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தில் பிஜ்னோர் பகுதியில் மக்கள் ஹோலி பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடினர். அப்போது இந்த பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இஸ்லாமியர்கள் மீது சிலர் வண்ணப்பொடி தூவி அத்துமீறியுள்ளனர். மேலும் அவர்கள் மீது வாளி நிறைய தண்ணீரையும் எடுத்து ஊற்றியுள்ளனர். அதோடு ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தையும் எழுப்பியுள்ளனர். இருசக்கர வாகனத்தில் வந்த இஸ்லாமியர் தனது மனைவி மற்றும் தாயுடன் மருத்துவமனைக்கு சென்று வீடு திரும்பியுள்ளார். அப்போது அந்த அத்துமீறல் நிகழ்ந்துள்ளது. இது தொடர்பான வீடியோ இன்று இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகவும் வைரலான நிலையில் இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனிருத் என்ற முக்கிய குற்றவாளி, இரு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த சம்பவத்துக்கு பலரும் தங்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.